ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Soyi marriage channel. இன்றைக்கி தக்காளி சாப்பாடு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்குறேங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்குறேங்க. இது நல்லா வணக்கி விட்டுடலாம். தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி போட்டுடலாங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். மல்லித்தூள் 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ சாப்பாடு போட்டுடலாம். கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 3/4 டீஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இது நல்லா கலரி விட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.